காவேரி கிளாஸ் முடிஞ்சு ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்போது விஜயோட சித்தப்பா சித்தி ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்னங்க என்னங்க அங்கே பாருங்க காவேரி போகிறா அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே வண்டியை நிறுத்திட்டு இறங்கி வராங்க. வந்தவொடனே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. என்னம்மா இங்கே நடந்து போகிற அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்டோடனே அப்படியே காவேரி ஷாக் ஆகுறாங்க. யார் நீங்கள், எதுக்காக என்கிட்ட வந்து எங்கே போகிறேன்னு கேட்குறீங்க, உங்களுக்கு உங்களை யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை வந்து எங்களுக்கு நல்லா தெரியுமா, நான் வந்து உன்னை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, நான் வந்துட்டு இங்கே காஞ்சிபுரத்தில் தான் இப்போ வந்திருக்கோம், நான் இங்கே வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் இங்கே வாடகை எடுத்து இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. என்னங்க காவேரி இப்படி இருக்கா, சுத்தமாக அவளுக்கு ஞாபகமே இல்லை போல இருக்கு விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இன்னும் சுயநினைவு வரவே இல்லை, வராமல் இருக்க வரைக்கும் நமக்கு சந்தோஷம். இங்கே பாரு, நம்மளோட விஜயை நம்ம பார்த்துக்கணும், புரியுதா? அதனால் இந்த காவேரி சாரதா ரெண்டு பேரும் சேர்த்து எப்படியாவது மறுபடியும் கொடைக்கானலுக்கு அனுப்பி வச்சிடணும், அவங்க இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஆமாங்க, கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். நம்மளோட விஜய் குழந்தை ரெண்டு பேருமே நமக்கு ரொம்ப முக்கியம். அம்மா அதுக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த காவேரி விஜய் ரெண்டு பேரும் சேர்த்து பிரித்தாங்க. கண்டிப்பாக விஜய் நம்ம விட்டுறக்கூடாது. மறுபடியும் அந்த பசுபதி வந்து ஏதாவது பண்ணிட்டான்னா பாவம், நான் தாத்தா தாங்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு வராங்க. வந்த உடனே அப்போ நம்ம இங்கே வெயிட் பண்ணலாம், கண்டிப்பாக சாரதா இங்கே வருவா, அந்த கடைக்கு நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சாரதா எப்பவும் போல் கடைக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. பாத்தியா, நான் சொன்னேன்ல இந்த சரௌண்டிங்கில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க, பாரு சாரதா வந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க சாரதா கிட்ட. என்ன என்ன உங்களுக்கு எப்படி தோணுது என்னை பார்த்தா, ஒழுங்காக என்னோட பேத்தியை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. என்னது பேத்தியா, அந்த பேத்தி எங்களுக்கும் பேத்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், குழந்தைய இப்படி ஏமாற்றி தூக்கிட்டு போயிருக்கீங்க, குழந்தைய எப்போ வேணால் பார்க்கலாம் வரலாம் அப்படிலாம் பொய் சொல்லி தானே காவேரியோட குழந்தைய வாங்கினீங்க, இப்போ அந்த குழந்தை எப்படி இருக்குது, என்னோட பேத்தி எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு சாரதா, குழந்தைய பற்றிலாம் நீ கவலையே படாத, கண்டிப்பாக நாங்கள் நல்லா தான் வளர்ப்போம், ஏன்னா விஜயோட குழந்தை, நாங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா சொல்கிறாங்க. எப்படி உங்களால் மனசாட்சி இல்லாமல் இப்படி பேச முடியுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆ காவேரி பாவம் தானே, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க, குழந்தைய பிரிச்சிங்க, அதுக்கு பரவாயில்ல விடுங்க, ஆனால் அட்லீஸ்ட் எங்ககிட்ட காமிக்கணும்ல, எங்களுக்கும் மனசு இருக்காதா, என் பொண்ணோட பொண்ணை பார்க்கணுன்னு எனக்கு தோணாதா, இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கத்துறாங்க. என்கிட்ட தயவுசெய்து குழந்தைய கொடுத்துருங்க, நானே வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சாரதா என்ன பேசிகிட்டு இருக்க, குழந்தைய நாங்கள் கொடுக்கணுமா, அதெல்லாம் கொடுக்கவே முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ உன் பொண்ணு ரெண்டு பேரும் இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கவே கூடாது, ஊரை விட்டு வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நாங்கள் எங்கே போகணும் எங்கே இருக்கணும்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார், உங்களுக்கு அந்த உரிமையை யார் கொடுத்தா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே அஜயோட அம்மா அப்பாவுக்கு கோவமாக வருது.
இங்கே பாரு சாரதா, உன்னோட நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். உன் பொண்ணுக்கு இன்னும் சுய நினைவு வரல, அதனால தான் நீ கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், என் பொண்ணோட வீட்டுக்கானா விஜயும் இறந்துட்டான்னு சொல்லிட்டீங்க. இப்போது நாங்கள் எங்கேயோ நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு இருக்கோம். எங்களை இங்கே போ அங்கே போகணும் எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சாரதா அப்படியே கத்துறாங்க. சாரதா எல்லாத்துக்கும் நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே இவங்க கிட்ட பேசி எந்த யூஸுமே இல்லை, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே போகிறாங்க. இங்கே பாருங்க, கண்டிப்பாக என் பேத்தி நான் வாங்கிடுவேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. பார்த்துக்கங்க அப்படின்னு அஜயோட அப்பா சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. நடந்து வரும்போது அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று படிதாங்க ஆகணும். இதுக்கு மேலே இவங்களை விட்டால் சரியாக இருக்காது. ஏன்னா விஜய் வந்துட்டு நமக்கு ரொம்ப முக்கியம். குழந்தை விஜய் ரெண்டு பேரும் நாம தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். என்ன பண்ணலாம், ஏதாவது ஆளுகளை வச்சு மிரட்டலாமா, மிரட்டி இவங்களை வெளியே அனுப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் எடுத்த கவுத்தன் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஆளை விட்டு எதுக்காக உங்களை மிரட்டணும், அப்படிலாம் பண்ணவே கூடாது. அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக அடி அடிக்கடிக்க நம்ம பேசலாம், பேசி அவங்கள ஊரை விட்டு போக சொல்லலாம் அப்படின்னு அஜயோட அம்மா சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே தாத்தா இருக்காரு. அப்பா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் சாரதாவை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியாம்மா பார்த்தியா, என்ன சொன்னாங்க? நான் அவங்க ரெண்டு பேரும் இந்த ஊரில் இருக்க வேணாம், ஊரை விட்டு போங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க அதெல்லாம் கேட்கவே இல்லை. நான்லாம் போக முடியாது, நீ உங்கள் பேச்சை நான் எதுக்காக கேட்கணும், என்னை ஏமாற்றி குழந்தைய பிடிங்கிட்டு போனீங்கல்ல, குழந்தைய திருப்பி கொடுங்க, என்னோட பேத்தி கண்டிப்பாக என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் அதெல்லாம் கொடுக்க முடியாது, அது விஜயோட குழந்தை, நான் எதுக்காக தரணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள பார்த்தா ஊரை விட்டுலாம் போகிற மாதிரி தெரியல. காவேரி இங்கே தான் எங்கேயோ ஸ்கூலில் டீச்சராக இருக்கா போல இருக்கு, ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்காங்க வாடகைக்கு எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா சொல்கிறாங்க. நீ சொல்கிறது சரிம்மா, விஜயோட கண்ணில் படாத வரைக்கும் ஓகே. விஜய் வந்து எங்கேதோ ஒரு வகையில் பார்த்துட்டான்னா அதுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. விஜய்க்கு பிரச்சனை மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த பசுபதி கிட்ட இருந்து காப்பாற காப்பாற்றுற சக்தி நமக்கு சுத்தமாக கிடையாது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. நமக்கும் வயசாயிடுச்சு, நம்ம என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு தாத்தா ரொம்ப வருத்தப்படுறாரு. நீங்கள் கவலையே படாதீங்க, நான் பண்ணுறேன் பாருங்க, ஏதாவது ஒன்று வச்சு மிரட்டியாவது அவங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு நான் அனுப்புகிறேன் அப்படின்னு அஜயோட அப்பா அப்படியே போகிறாரு. என்ன மாப்பிள்ளை எப்படி சொல்லிட்டு போகிறாரு, அந்த மாதிரிலாம் ஏதாவது தப்பாக பண்ணிட போகிறாரு அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்பா அவர் எது பண்ணாலும் கரெக்டாக தான் பண்ணுவார், பண்ணட்டும் விடுங்க அப்படின்னு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே விஜய் வராரு. வந்தவொடனே அப்படி பார்க்குறாரு, என்ன ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ரொம்ப ஆர்குமெண்ட் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விஜய், நாங்கள் சும்மா தான் பேசிகிட்டு இருக்கோம். எங்க பாப்பா எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவளா மேலே தூங்கிட்டு இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எழுந்து வருவா, ரொம்ப தூங்கிட்டு இருக்கா, அதனால எழுப்பாம நான் வந்துட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா சரி இரு, நான் இங்கேயே இரு, நான் போயிட்டு உனக்கு டிஃபன் கொண்டு வரேன் அப்படின்னு போ போகிறாங்க. அவங்க சித்தி போயிட்டு டிஃபன்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே குழந்தை இறங்கி வராங்க. என்னம்மா வா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பா சீக்கிரமாக நம்ம இன்னைக்கு ஸ்கூல் போகணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல நல்ல பொண்ணாயிட்டா, சூப்பராக அடம் பிடிக்காம ஸ்கூல் போகிறா, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சந்தோஷமாக சொல்கிறாரு. ஓகே நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரெடி ஆகிட்டு கிளம்பி போகிறாங்க. தாத்தா பாய், நான் கிளாஸ்க்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. தாத்தா அப்புறம் வந்து அவங்க சித்தி ரெண்டு பேருமே பாய் சொல்லிட்டு இருக்காங்க. காவேரியை விஜய் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு விடுறாரு. பாய்மா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. வரும்போது அப்படியே பார்க்குறாரு. பார்த்துக்கிட்டே ஓட்டிகிட்டே வராரு. அதுக்குள்ளே ஒருத்தவங்கள அப்படியே இடிக்கிற மாதிரி வராரு. அதுக்குள்ளே அவங்க அப்படியே கீழே விழுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் இறங்கி ஓடி வர்றாரு. பார்த்தா அங்கே காவேரி அப்படியே ஷாக் ஆகுறாரு. எதுவுமே பேசவே இல்லை. ஆ என்னங்க அடிபட்டுடுச்சா, எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு அப்படியே நிற்க வைக்கிறாரு. ஆ அதுக்குள்ளே எல்லாருமே வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, என்ன எதுக்காக நீ இப்படி வண்டி ஓட்டின, அந்த பொண்ணு மேலே இப்படி ஏற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க இல்லைங்க சாரிங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. பரவாயில்ல விடுங்க, அவர் வேணும்னு பண்ணலை, தெரியாம தான் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரின்னு சொல்கிறாங்க. அப்படியே விஜய் பார்க்குறாரு. எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு. ஐயோ கடவுளே, காவேரி நீ உயிரோட இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன என்னை வந்துட்டு என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல, என்னை எனக்கே பிடிக்காம போயிடுச்சு காவேரி நீ இல்லைன்னு சொல்லிட்டு நான் பட்ட கஷ்டம் எல்லாமே கடவுளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பார்க்குறாரு. என்னங்க நீங்கள் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இங்கே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க இங்கே வந்து நான் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. என்ன உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு. தெரியலங்க, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, எனக்கு இன்னும் கல்யாணம்லாம் ஆகலை, எங்கள் அம்மா கூட தான் நான் இருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அட கடவுளே, கல்யாணம் ஆகலையா, ஆனால் இவ காவேரி தானே, என்ன இப்படி சொல்கிறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படி யோசிக்கிறாரு. பரவாயில்ல, கல்யாணம் ஆகலைன்னா என்ன, ஆனால் கண்டிப்பாக நீ தான் என்னோட காவேரி, இந்த வாழ்க்கையில் நீ மட்டும்தான் எனக்கு, உன்னை அந்த கடவுள் என் கண்ணில் காமிச்சிட்டாரு, இனிமேல் யாராலையுமே உன்னையும் என்னையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே பார்க்குறாரு. அங்கே நான் உங்களை கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. இல்லைங்க பரவாயில்ல, பக்கத்தில் தான் என்னோட வீடு, நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே போகிறாங்க. விஜய் அப்படியே ஓரமாக பார்க்குறாரு. சரி நாம பின்னாடியே போகலாம், எங்கே இருக்காங்கன்னு கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே போகிறாரு. காவேரி ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஓ இதுதான் வீடா, காவேரி நீ தான் எனக்கு எல்லாமே, ஆனால் உங்கள் வீட்டுக்குள்ளே யார் இருக்காங்க நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு அப்படியே நின்றுட்டே இருக்காரு. அதுக்குள்ளே சாரதா வராங்க. அட கடவுளே அத்தை, அப்போ உங்க பொண்ணு உயிரோடு தான் இருக்காங்களா, எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட பொய் சொல்லி மறைச்சிட்டீங்களா, என்னோட காவேரி உயிரோடு தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஷாக்கா அப்படியே நிற்கிறாரு. சரின்னு வீட்டுக்கு போறாரு. போன உடனே அப்படியே அமைதியா இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. தாத்தா வந்து பேசிட்டே இருக்காரு. விஜய் பேசவே இல்லை, அமைதியா இருக்காரு. என்ன விஜய் நான் கேள்வி கேட்டுட்டே இருக்கேன்னு எதுவுமே பதில் சொல்ல மாட்டேன், என்ன ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. இல்லை தாத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அமைதியாக சாப்பிட்றாரு. போறாரு வராரு. என்ன நடந்ததுன்னு தெரியலையே, விஜய் இவ்வளோ அமைதியா இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட சித்தி கிட்ட பேசிட்டு இருக்காரு தாத்தா. ஒரு வேளை காவேரி பார்த்துருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி சொல்றாங்க. அது எப்படி இதுக்குள்ள பார்த்துருப்பான், அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அஜியோட அப்பா சொல்றாரு. இல்ல விஜய் இந்த மாதிரி இருந்ததே இல்லை, ஒரு மாதிரி ஷாக்கான மாதிரி இருக்கான், எதுவுமே பேச மாட்டான், அமைதியா இருக்கான், எனக்கு ஏதோ பயமா இருக்கு அப்படின்னு தாத்தா சொல்றாரு. நீங்க பயப்படாதீங்கப்பா, எதுவாக இருந்தாலும் பயப்படாதீங்க, பார்த்துக்கலாம். அஜயோட அம்மா வராங்க. வந்து அப்படியே உட்காராங்க. எல்லாரும் வாங்க அப்படின்னு விஜய் கூப்பிடுறாரு. தாத்தா, அஜயோட அம்மா, அப்பா எல்லாருமே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க, எதுக்காக எல்லாரும் சேர்ந்து காவேரி இறந்துட்டான்னு என்கிட்ட போய் சொன்னீங்க அப்படின்னு விஜய் அப்படியே கத்துறாரு. ஐயோ உண்மை தெரிஞ்சிடுச்சு போல இருக்கே, அந்த காவேரி அவன் எங்கேயோ பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா அம்மா எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இல்லை விஜய், காவேரி உயிரோட இல்லை, அவ இறந்துட்டா அப்படின்னு அஜயோட அப்பா சொல்றாங்க. சித்தப்பா வாயை மூடுங்க, பேசாதீங்க, நீங்க மட்டும் பேசுனீங்க நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது, நான் அவ்வளோ கோவத்துல இருக்கேன். என் பொண்டாட்டி காவேரி உயிரோட தான் இருக்கா, நான் அவளை பார்த்துட்டேன். அது மட்டும் இல்லை, எங்கள் அத்தையும் நான் பார்த்தேன். அத்தை காவேரி ரெண்டு பேருமே ஒரு இடத்துல இருக்கிறத நான் பார்த்துட்டேன். இனிமேல் என் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து யாராலையுமே பிரிக்க முடியாது. ஆமாம், நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுங்க. எதுக்காக என் பொண்டாட்டி இறந்தான்னு சொன்னீங்க சொல்லுங்க. அவளுக்கு ஒரு ஞாபகமும் இல்லை, என்னை யாருன்னே அவளுக்கு தெரியல, அதனால நான் அமைதியாக வந்துட்டேன். சொல்லுங்க, நடந்த எல்லாத்தையும் சொல்றீங்களா இல்லை நானே தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு விஜய் சொல்றாரு. சொல்லிட்டோம்ப்பா, எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. இங்கே பாருப்பா, பாட்டி தான் உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து பிரிச்சாங்க. ஏன்னா உனக்கு பசுபதியால் பிரச்சனை வருது, நீ வந்து உயிருக்கு போராடிட்டு இருந்த, இனிமேல் காவேரியோட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிப்பட்ட உடனே சா காவேரிக்கு சுயநினைவு எல்லாமே போயிடுச்சு, உன்னை யாருன்னு கூட தெரியல. அதனால நாங்கள் வந்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போக சொல்லிட்டோம். குழந்தைய மட்டும் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் உன்னை வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் உன்னை சரி பண்ணோம். பாட்டி தான் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்போது காவேரிக்கு என்னை பற்றி எந்த ஞாபகமும் இல்லையா, எல்லாமே மறந்துடுச்சா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாப்பா, அவளுக்கு எந்த ஞாபகமும் இல்லை. அதனால் டாக்டர் சொல்லியிருக்காரு, எந்த ஞாபகமும் நாம் வந்து காவேரிக்கு சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் வேறு ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு சொன்னதுனால யாருமே எதுவுமே சொல்லலை, அப்படியே மறைச்சிட்டாங்க. காவேரி கல்யாணமே ஆகலைன்னு நினச்சிட்டு அவங்க அம்மாவோட இருக்கா. இப்போ வந்துட்டு இங்கே காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கா. அவங்க கொடைக்கானலில் தான் இருந்தாங்க. இப்போ காஞ்சிபுரத்துக்கு வந்ததுனால அங்கே ஏதோ டீச்சர் வேலை பார்த்துட்ருக்கா. எனக்கே இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இன்னொரு வாட்டி இப்படிலாம் பண்ணாதீங்க. அந்த பசுபதியால் பிரச்சனை வருது கரெக்டு தான், ஆனால் அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் என் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து பிரிக்கிற சக்தி அந்த கடவுளுக்கே இல்லை. ஆனால் அவள் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அந்த அஞ்சு வருஷம் நான் பட்ட நரக வேதனையை உங்களால் திருப்பி தர முடியுமா? உங்களால் அந்த அதை ஈடுகட்ட முடியுமா? எப்படி உங்களை உங்களுக்கு மனசு வந்தது? என் பொண்டாட்டி உயிரோடு இருக்கும்போது இல்லைன்னு எப்படி சொன்னீங்க? இனிமே நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த பசுபதியால் பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன், சரிங்களா? நான் எப்படியாவது என் பொண்டாட்டிக்கிட்ட பேசி அவளுக்கு ஞாபகத்தை வர வச்சா அவ கூட சேர்ந்து வாழணும். இதுதான் என்னோட எண்ணம். இதில் யாருமே தலையிடக்கூடாது, என் காவேரி கிட்ட யாருமே வரக்கூடாது அப்படின்னு விஜய் சொல்லிட்டு கோவமாக போறாரு. ஐயோ என்ன இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா சொல்கிறாங்க. பாத்தியாம்மா பாத்தியா எப்படி பேசிட்டு போறான்னு சொல்லிட்டு இனிமேல் அந்த பசுபதி ஏதாவது பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு தாத்தா வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. எனக்கும் ஒன்றுமே புரியலப்பா, எப்படியாவது காவேரியை ஊரை விட்டு அனுப்பணும்னு பிளான் போட்டுகிட்டே இருந்தோம், அதுக்குள்ளே விஜய் இப்படி பார்த்துட்டான், இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது விஜய் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே சாரதா கேட்குறாங்க, என்னவா கிளாஸ்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ முடிஞ்சுதுமா, வர வழியில் ஒரு கார் என்னை இடிக்கிற மாதிரி வந்துச்சுமா, நான் கீழே விழுந்துட்டேன், அதுக்கப்புறம் அவர் போயிட்டாரு, லைட்டாக முட்டி மட்டும் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது யாருடி அது காரை இடிச்சது, நீ போய் நல்லா திட்ட வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா எல்லாரும் சேர்ந்து திட்டினாங்கம்மா. நான் தான் கொஞ்சம் தெரியாமல் விழுந்துட்டேன், அதனால நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் கொஞ்சம் வலிக்குது, அந்த வலிக்கு மட்டும் கொஞ்சம் மருந்து போட்டால் போதும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னடி நீ இப்படி இருக்க, நல்ல குணமாக இருக்க, எல்லாரையும் விட்டுடுற அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அம்மா அதுக்கு என்ன பண்ண முடியும், போய் சண்டையாக போட முடியும்? ஏதோ தெரியாமல் நடந்தது, எல்லாம் வேணும்னு வந்தால் இடிப்பாங்க, தெரியாமல் தான் இடிப்பாங்க அப்படின்னு காவேரி வீட்டில் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே சாரதா ரொம்ப காவேரி கிளாஸ் முடிஞ்சு ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்போது விஜயோட சித்தப்பா சித்தி ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்னங்க என்னங்க அங்கே பாருங்க காவேரி போகிறா அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே வண்டியை நிறுத்திட்டு இறங்கி வராங்க. வந்தவொடனே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. என்னம்மா இங்கே நடந்து போகிற அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரி ஷாக் ஆகுறாங்க. யார் நீங்கள், எதுக்காக என்கிட்ட வந்து எங்கே போகிறேன்னு கேட்குறீங்க, உங்களுக்கு உங்களை யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை வந்து எங்களுக்கு நல்லா தெரியுமா, நான் வந்து உன்னை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, நான் வந்துட்டு இங்கே காஞ்சிபுரத்தில் தான் இப்போ வந்திருக்கோம், நான் இங்கே வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் இங்கே வாடகை எடுத்து இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. என்னங்க காவேரி இப்படி இருக்கா, சுத்தமாக அவளுக்கு ஞாபகமே இல்லை போல இருக்கு விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இன்னும் சுயநினைவு வரவே இல்லை, வராமல் இருக்க வரைக்கும் நமக்கு சந்தோஷம். இங்கே பாரு, நம்மளோட விஜயை நம்ம பார்த்துக்கணும், புரியுதா? அதனால் இந்த காவேரி சாரதா ரெண்டு பேரும் சேர்த்து எப்படியாவது மறுபடியும் கொடைக்கானலுக்கு அனுப்பி வச்சிடணும், அவங்க இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஆமாங்க, கண்டிப்பாக நம்ம இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். நம்மளோட விஜய் குழந்தை ரெண்டு பேருமே நமக்கு ரொம்ப முக்கியம். அம்மா அதுக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த காவேரி விஜய் ரெண்டு பேரும் சேர்த்து பிரித்தாங்க. கண்டிப்பாக விஜய் நம்ம விட்டுறக்கூடாது. மறுபடியும் அந்த பசுபதி வந்து ஏதாவது பண்ணிட்டான்னா பாவம், நான் தாத்தா தாங்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு வராங்க. வந்த உடனே அப்போ நம்ம இங்கே வெயிட் பண்ணலாம், கண்டிப்பாக சாரதா இங்கே வருவா, அந்த கடைக்கு நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சாரதா எப்பவும் போல் கடைக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. பாத்தியா நான் சொன்னேன்ல இந்த சரௌண்டிங்கில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க, பாரு சாரதா வந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க சாரதா கிட்ட. என்ன என்ன உங்களுக்கு எப்படி தோணுது என்னை பார்த்தா, ஒழுங்காக என்னோட பேத்தியை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. என்னது பேத்தியா, அந்த பேத்தி எங்களுக்கும் பேத்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், குழந்தைய இப்படி ஏமாற்றி தூக்கிட்டு போயிருக்கீங்க, குழந்தைய எப்போ வேணால் பார்க்கலாம் வரலாம் அப்படிலாம் பொய் சொல்லி தானே காவேரியோட குழந்தைய வாங்கினீங்க, இப்போ அந்த குழந்தை எப்படி இருக்குது, என்னோட பேத்தி எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு சாரதா, குழந்தைய பற்றிலாம் நீ கவலையே படாத, கண்டிப்பாக நாங்கள் நல்லா தான் வளர்ப்போம், ஏன்னா விஜயோட குழந்தை, நாங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா சொல்கிறாங்க. எப்படி உங்களால் மனசாட்சி இல்லாமல் இப்படி பேச முடியுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆ காவேரி பாவம் தானே, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க, குழந்தைய பிரிச்சிங்க, அதுக்கு பரவாயில்ல விடுங்க, ஆனால் அட்லீஸ்ட் எங்ககிட்ட காமிக்கணும்ல, எங்களுக்கும் மனசு இருக்காதா, என் பொண்ணோட பொண்ணை பார்க்கணுன்னு எனக்கு தோணாதா, இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கத்துறாங்க. என்கிட்ட தயவுசெய்து குழந்தைய கொடுத்துருங்க, நானே வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சாரதா என்ன பேசிகிட்டு இருக்க, குழந்தைய நாங்கள் கொடுக்கணுமா, அதெல்லாம் கொடுக்கவே முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ உன் பொண்ணு ரெண்டு பேரும் இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கவே கூடாது, ஊரை விட்டு வெளியே போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நாங்கள் எங்கே போகணும் எங்கே இருக்கணும்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார், உங்களுக்கு அந்த உரிமையை யார் கொடுத்தா அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே அஜயோட அம்மா அப்பாவுக்கு கோவமாக வருது.
இங்கே பாரு சாரதா, உன்னோட நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். உன் பொண்ணுக்கு இன்னும் சுய நினைவு வரல, அதனால தான் நீ கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், என் பொண்ணோட வீட்டுக்கானா விஜயும் இறந்துட்டான்னு சொல்லிட்டீங்க. இப்போது நாங்கள் எங்கேயோ நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு இருக்கோம். எங்களை இங்கே போ அங்கே போகணும் எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சாரதா அப்படியே கத்துறாங்க. சாரதா எல்லாத்துக்கும் நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே இவங்க கிட்ட பேசி எந்த யூஸுமே இல்லை, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே போகிறாங்க. இங்கே பாருங்க, கண்டிப்பாக என் பேத்தி நான் வாங்கிடுவேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. பார்த்துக்கங்க அப்படின்னு அஜயோட அப்பா சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. நடந்து வரும்போது அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணிதாங்க ஆகணும். இதுக்கு மேலே இவங்களை விட்டால் சரியாக இருக்காது. ஏன்னா விஜய் வந்துட்டு நமக்கு ரொம்ப முக்கியம். குழந்தை விஜய் ரெண்டு பேரும் நாம தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். என்ன பண்ணலாம், ஏதாவது ஆளுகளை வச்சு மிரட்டலாமா, மிரட்டி இவங்களை வெளியே அனுப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் எடுத்த கவுத்தன் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஆளை விட்டு எதுக்காக உங்களை மிரட்டணும், அப்படிலாம் பண்ணவே கூடாது. அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக அடி அடிக்கடிக்க நம்ம பேசலாம், பேசி அவங்கள ஊரை விட்டு போக சொல்லலாம் அப்படின்னு அஜயோட அம்மா சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே தாத்தா இருக்காரு. அப்பா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் சாரதாவை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியாம்மா பார்த்தியா, என்ன சொன்னாங்க? நான் அவங்க ரெண்டு பேரும் இந்த ஊரில் இருக்க வேணாம், ஊரை விட்டு போங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க அதெல்லாம் கேட்கவே இல்லை. நான்லாம் போக முடியாது, நீ உங்கள் பேச்சை நான் எதுக்காக கேட்கணும், என்னை ஏமாற்றி குழந்தைய பிடிங்கிட்டு போனீங்கல்ல, குழந்தைய திருப்பி கொடுங்க, என்னோட பேத்தி கண்டிப்பாக என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் அதெல்லாம் கொடுக்க முடியாது, அது விஜயோட குழந்தை, நான் எதுக்காக தரணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள பார்த்தா ஊரை விட்டுலாம் போகிற மாதிரி தெரியல. காவேரி இங்கே தான் எங்கேயோ ஸ்கூலில் டீச்சராக இருக்கா போல இருக்கு, ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்காங்க வாடகைக்கு எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா சொல்கிறாங்க. நீ சொல்கிறது சரிம்மா, விஜயோட கண்ணில் படாத வரைக்கும் ஓகே. விஜய் வந்து எங்கேதோ ஒரு வகையில் பார்த்துட்டான்னா அதுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. விஜய்க்கு பிரச்சனை மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த பசுபதி கிட்ட இருந்து காப்பாற காப்பாற்றுற சக்தி நமக்கு சுத்தமாக கிடையாது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. நமக்கும் வயசாயிடுச்சு, நம்ம என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு தாத்தா ரொம்ப வருத்தப்படுறாரு. நீங்கள் கவலையே படாதீங்க, நான் பண்ணுறேன் பாருங்க, ஏதாவது ஒன்று வச்சு மிரட்டியாவது அவங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு நான் அனுப்புகிறேன் அப்படின்னு அஜயோட அப்பா அப்படியே போகிறாரு. என்ன மாப்பிள்ளை எப்படி சொல்லிட்டு போறாரு, அந்த மாதிரிலாம் ஏதாவது தப்பாக பண்ணிட போறாரு அப்படின்னு தாத்தா சொல்றாரு. அப்பா அவர் எது பண்ணாலும் கரெக்டாக தான் பண்ணுவார், பண்ணட்டும் விடுங்க அப்படின்னு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே விஜய் வராரு. வந்தவொடனே அப்படி பார்க்குறாரு, என்ன ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ரொம்ப ஆர்குமெண்ட் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை விஜய், நாங்கள் சும்மா தான் பேசிகிட்டு இருக்கோம். எங்க பாப்பா எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவளா மேலே தூங்கிட்டு இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எழுந்து வருவா, ரொம்ப தூங்கிட்டு இருக்கா, அதனால எழுப்பாம நான் வந்துட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா சரி இரு, நான் இங்கேயே இரு, நான் போயிட்டு உனக்கு டிஃபன் கொண்டு வரேன் அப்படின்னு போ போகிறாங்க. அவங்க சித்தி போயிட்டு டிஃபன்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே குழந்தை இறங்கி வராங்க. என்னம்மா வா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பா சீக்கிரமாக நம்ம இன்னைக்கு ஸ்கூல் போகணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல நல்ல பொண்ணாயிட்டா, சூப்பராக அடம் பிடிக்காம ஸ்கூல் போகிறா, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சந்தோஷமாக சொல்கிறாரு. ஓகே நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரெடி ஆகிட்டு கிளம்பி போகிறாங்க. தாத்தா பாய், நான் கிளாஸ்க்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. தாத்தா அப்புறம் வந்து அவங்க சித்தி ரெண்டு பேருமே பாய் சொல்லிட்டு இருக்காங்க. காவேரியை விஜய் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு விடுறாரு. பாய்மா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. வரும்போது அப்படியே பார்க்குறாரு. பார்த்துக்கிட்டே ஓட்டிகிட்டே வராரு. அதுக்குள்ளே ஒருத்தவங்கள அப்படியே இடிக்கிற மாதிரி வராரு. அதுக்குள்ளே அவங்க அப்படியே கீழே விழுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜய் இறங்கி ஓடி வர்றாரு. பார்த்தா அங்கே காவேரி அப்படியே ஷாக் ஆகுறாரு. எதுவுமே பேசவே இல்லை. ஆ என்னங்க அடிபட்டுடுச்சா, எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு அப்படியே நிற்க வைக்கிறாரு. ஆ அதுக்குள்ளே எல்லாருமே வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, என்ன எதுக்காக நீ இப்படி வண்டி ஓட்டின, அந்த பொண்ணு மேலே இப்படி ஏற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க இல்லைங்க சாரிங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. பரவாயில்ல விடுங்க, அவர் வேணும்னு பண்ணலை, தெரியாம தான் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரின்னு சொல்கிறாங்க. அப்படியே விஜய் பார்க்குறாரு. எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு. ஐயோ கடவுளே, காவேரி நீ உயிரோட இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன என்னை வந்துட்டு என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல, என்னை எனக்கே பிடிக்காம போயிடுச்சு காவேரி நீ இல்லைன்னு சொல்லிட்டு நான் பட்ட கஷ்டம் எல்லாமே கடவுளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பார்க்குறாரு. என்னங்க நீங்கள் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இங்கே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க இங்கே வந்து நான் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. என்ன உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு. தெரியலங்க, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, எனக்கு இன்னும் கல்யாணம்லாம் ஆகலை, எங்கள் அம்மா கூட தான் நான் இருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அட கடவுளே, கல்யாணம் ஆகலையா, ஆனால் இவ காவேரி தானே, என்ன இப்படி சொல்கிறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படி யோசிக்கிறாரு. பரவாயில்ல, கல்யாணம் ஆகலைன்னா என்ன, ஆனால் கண்டிப்பாக நீ தான் என்னோட காவேரி, இந்த வாழ்க்கையில் நீ மட்டும்தான் எனக்கு, உன்னை அந்த கடவுள் என் கண்ணில் காமிச்சிட்டாரு, இனிமேல் யாராலையுமே உன்னையும் என்னையும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே பார்க்குறாரு. வாங்க நான் உங்களை கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. இல்லைங்க பரவாயில்ல, பக்கத்தில் தான் என்னோட வீடு, நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே போகிறாங்க. விஜய் அப்படியே ஓரமாக பார்க்குறாரு. சரி நாம பின்னாடியே போகலாம், எங்கே இருக்காங்கன்னு கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே போகிறாரு. காவேரி ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஓ இதுதான் வீடா, காவேரி நீ தான் எனக்கு எல்லாமே, ஆனால் உங்கள் வீட்டுக்குள்ளே யார் இருக்காங்க நான் பார்த்தேன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு அப்படியே நின்றுட்டே இருக்காரு. அதுக்குள்ளே சாரதா வராங்க. அட கடவுளே அத்தை, அப்போ உங்க பொண்ணு உயிரோடு தான் இருக்காங்களா, எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட பொய் சொல்லி மறைச்சிட்டீங்களா, என்னோட காவேரி உயிரோடு தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஷாக்கா அப்படியே நிற்கிறாரு. சரின்னு வீட்டுக்கு போறாரு. போன உடனே அப்படியே அமைதியா இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. தாத்தா வந்து பேசிட்டே இருக்காரு. விஜய் பேசவே இல்லை, அமைதியா இருக்காரு. என்ன விஜய் நான் கேள்வி கேட்டுட்டே இருக்கேன்னு எதுவுமே பதில் சொல்ல மாட்டேன், என்ன ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. இல்லை தாத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அமைதியாக சாப்பிட்றாரு. போறாரு வராரு. என்ன நடந்ததுன்னு தெரியலையே, விஜய் இவ்வளோ அமைதியா இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட சித்தி கிட்ட பேசிட்டு இருக்காரு தாத்தா. ஒரு வேளை காவேரி பார்த்துருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி சொல்றாங்க. அது எப்படி இதுக்குள்ள பார்த்துருப்பான், அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்றாரு. இல்ல விஜய் இந்த மாதிரி இருந்ததே இல்லை, ஒரு மாதிரி ஷாக்கான மாதிரி இருக்கான், எதுவுமே பேச மாட்டான், அமைதியா இருக்கான், எனக்கு ஏதோ பயமா இருக்கு அப்படின்னு தாத்தா சொல்றாரு. நீங்க பயப்படாதீங்கப்பா, எதுவாக இருந்தாலும் பயப்படாதீங்க, பார்த்துக்கலாம். அஜயோட அம்மா வராங்க. வந்து அப்படியே உட்காராங்க. எல்லாரும் வாங்க அப்படின்னு விஜய் கூப்பிடுறாரு. தாத்தா, அஜயோட அம்மா, அப்பா எல்லாருமே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்க, எதுக்காக எல்லாரும் சேர்ந்து காவேரி இறந்துட்டான்னு என்கிட்ட போய் சொன்னீங்க அப்படின்னு விஜய் அப்படியே கத்துறாரு. ஐயோ உண்மை தெரிஞ்சிடுச்சு போல இருக்கே, அந்த காவேரி அவன் எங்கேயோ பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா அம்மா எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இல்லை விஜய், காவேரி உயிரோட இல்லை, அவள் இறந்துட்டா அப்படின்னு அஜயோட அப்பா சொல்கிறாங்க. சித்தப்பா வாயை மூடுங்க, பேசாதீங்க, நீங்கள் மட்டும் பேசுனீங்க நான் என்ன பண்ணுவேன்னே தெரியாது, நான் அவ்வளோ கோவத்தில் இருக்கேன். என் பொண்டாட்டி காவேரி உயிரோட தான் இருக்கா, நான் அவளை பார்த்துட்டேன். அது மட்டும் இல்லை, எங்கள் அத்தையும் நான் பார்த்தேன். அத்தை காவேரி ரெண்டு பேருமே ஒரு இடத்துல இருக்கிறத நான் பார்த்துட்டேன். இனிமேல் என் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து யாராலையுமே பிரிக்க முடியாது. ஆமாம், நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுங்க, எதுக்காக என் பொண்டாட்டி இறந்தான்னு சொன்னீங்க சொல்லுங்க. அவளுக்கு ஒரு ஞாபகமும் இல்லை, என்னை யாருன்னே அவளுக்கு தெரியல, அதனால நான் அமைதியாக வந்துட்டேன். சொல்லுங்க, நடந்த எல்லாத்தையும் சொல்றீங்களா இல்லை நானே தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு விஜய் சொல்றாரு. சொல்லிட்டோம்ப்பா, எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. இங்கே பாருப்பா, பாட்டி தான் உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து பிரிச்சாங்க. ஏன்னா உனக்கு பசுபதியால் பிரச்சனை வருது, நீ வந்து உயிருக்கு போராடிட்டு இருந்த, இனிமேல் காவேரியோட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிப்பட்ட உடனே சா காவேரிக்கு சுயநினைவு எல்லாமே போயிடுச்சு, உன்னை யாருன்னு கூட தெரியல. அதனால் நாங்கள் வந்து அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போக சொல்லிட்டோம், குழந்தைய மட்டும் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் உன்னை வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் உன்னை சரி பண்ணோம், பாட்டி தான் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அப்போது காவேரிக்கு என்னை பற்றி எந்த ஞாபகமும் இல்லையா, எல்லாமே மறந்துடுச்சா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாப்பா, அவளுக்கு எந்த ஞாபகமும் இல்லை, அதனால் டாக்டர் சொல்லியிருக்காரு எந்த ஞாபகமும் நாம் வந்து காவேரிக்கு சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் வேறு ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு சொன்னதுனால யாருமே எதுவுமே சொல்லலை, அப்படியே மறைச்சிட்டாங்க. காவேரி கல்யாணமே ஆகலைன்னு நினச்சிட்டு அவங்க அம்மாவோட இருக்கா. இப்போ வந்துட்டு இங்கே காஞ்சிபுரத்துக்கு வந்திருக்கா. அவங்க கொடைக்கானலில் தான் இருந்தாங்க, இப்போ காஞ்சிபுரத்துக்கு வந்ததுனால அங்கே ஏதோ டீச்சர் வேலை பார்த்துட்ருக்கா. எனக்கே இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இன்னொரு வாட்டி இப்படிலாம் பண்ணாதீங்க, அந்த பசுபதியால் பிரச்சனை வருது கரெக்டு தான், ஆனால் அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் என் பொண்டாட்டி என்கிட்ட இருந்து பிரிக்கிற சக்தி அந்த கடவுளுக்கே இல்லை. ஆனால் அவள் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அந்த அஞ்சு வருஷம் நான் பட்ட நரக வேதனையை உங்களால் திருப்பி தர முடியுமா? உங்களால் அந்த அதை ஈடுகட்ட முடியுமா? எப்படி உங்களை உங்களுக்கு மனசு வந்தது? என் பொண்டாட்டி உயிரோடு இருக்கும்போது இல்லைன்னு எப்படி சொன்னீங்க? இனிமே நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த பசுபதியால் பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன், சரிங்களா? நான் எப்படியாவது என் பொண்டாட்டிக்கிட்ட பேசி அவளுக்கு ஞாபகத்தை வர வச்சா அவ கூட சேர்ந்து வாழணும், இதுதான் என்னோட எண்ணம். இதில் யாருமே தலையிடக்கூடாது, என் காவேரி கிட்ட யாருமே வரக்கூடாது அப்படின்னு விஜய் சொல்லிட்டு கோவமாக போறாரு. ஐயோ என்ன இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா சொல்கிறாங்க. பாத்தியாம்மா பாத்தியா எப்படி பேசிட்டு போறான்னு சொல்லிட்டு இனிமேல் அந்த பசுபதி ஏதாவது பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு தாத்தா வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. எனக்கும் ஒன்றுமே புரியலப்பா, எப்படியாவது காவேரியை ஊரை விட்டு அனுப்பணும்னு பிளான் போட்டுகிட்டே இருந்தோம், அதுக்குள்ளே விஜய் இப்படி பார்த்துட்டான், இப்போ என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது விஜய் நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே சாரதா கேட்குறாங்க, என்னவா கிளாஸ்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ முடிஞ்சுதுமா, வர வழியில் ஒரு கார் என்னை இடிக்கிற மாதிரி வந்துச்சுமா, நான் கீழே விழுந்துட்டேன், அதுக்கப்புறம் அவர் போயிட்டாரு, லைட்டாக முட்டி மட்டும் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது யாருடி அது காரை இடிச்சது, நீ போய் நல்லா திட்ட வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா எல்லாரும் சேர்ந்து திட்டினாங்கம்மா. நான் தான் கொஞ்சம் தெரியாமல் விழுந்துட்டேன், அதனால நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் கொஞ்சம் வலிக்குது, அந்த வலிக்கு மட்டும் கொஞ்சம் மருந்து போட்டால் போதும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னடி நீ இப்படி இருக்க, நல்ல குணமாக இருக்க, எல்லாரையும் விட்டுடுற அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அம்மா அதுக்கு என்ன பண்ண முடியும், போய் சண்டையாக போட முடியும்? ஏதோ தெரியாமல் நடந்தது, எல்லாம் வேணும்னு வந்தால் இடிப்பாங்க, தெரியாமல் தான் இடிப்பாங்க அப்படின்னு காவேரி வீட்டில் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே சாரதா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.